வணக்கம். மகாலட்சுமி பத்திரப்பதிவு, செம்பனார் கோவில். அதாவது இன்றைக்கி வந்து ஒரு நபர் வந்து என்கிட்ட ஒரு பத்திரம் பண்ணணும்னு சொல்லி வந்தார். எங்களுடைய தாத்தாவுடைய சொத்தை என் பேரில் எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். சரி, தாத்தா இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, தாத்தா வந்து காலமாயிட்டாங்க, பாட்டியும் காலமாயிட்டாங்க. எங்கள் தாத்தாவுக்கு 2 பிள்ளைங்க, ஒரு ஆண் ஒரு பெண். அந்த ஆண் வாரிசு தான் நான், அதாவது அந்த ஆணுடைய பிள்ளை தான் நான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், இப்போ பெண்ணுன்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அத்தை, அப்போ அவங்க வரணுமே அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை, நாங்கள் திருமணம் பண்ணும்போதே நாங்கள் எல்லா சீர்வரிசையும் செஞ்சு கொடுத்துட்டோம், நல்லா எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டோம், இந்த சொத்து எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஒன்று, உங்களுக்கு இந்த சொத்தை உங்கள் அப்பா எழுதி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் தாத்தா பாட்டியோடைய வாரிசு சர்டிஃபிகேட்டு, டெத் சர்டிஃபிகேட்டு தேவை. உங்கள் அப்பாவுடைய விகிதத்தை மட்டும் 2இல் ஒரு பாகம், ஏன்னா உங்கள் அத்தையோடைய ஒரு பாகம் இருக்குது இல்லைங்களா, அதனால் இந்த 2 பேருக்கு தான் இந்த சொத்து சொந்தம். அதில் ஒரு பாகத்தை மட்டும்தான் உங்களுக்கு உங்கள் அப்பா settlement பண்ணி வைக்க முடியும். மீதி ஒரு பாகம் உங்கள் அத்தைக்கு தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நாளைக்கு வந்து கேட்டாலும் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கு இந்த நபர் சொல்கிறாரு, அது எப்படி, எங்கள் அத்தை தான் எங்கள் வீட்டில் இல்லையே, அவங்க கல்யாணம் ஆகி போய் கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலாகுதே, நாங்கள் தானே இங்கே வந்து 20-25 வருஷமாக இருக்கிறோம், அது எப்படி எங்கள் அப்பாவுக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதாவது இதிலேருந்து என்ன தெரியணும் அப்படின்னா, அப்படிலாம் வந்து ஒரு அத்தையை வந்து விட்டுட்டு, ஒரு பெண் வாரிசை விட்டுட்டு ஒரு சொத்தை வந்து ஒரு நபர் அடையும்னா அது வாய்ப்புகள் குறைவு. அப்படி அடையணும்னு நினச்சிங்கன்னா, ஒன்று அந்த அத்தை வந்து உங்களுடைய அப்பாவுக்கு வந்து எழுதி கொடுக்கணும். இந்த ரெண்டில் உங்களுக்கு ஒரு பாகம் இருக்குது, எனக்கு ஒரு பாகம் இருக்குது, என்னுடைய பாகத்தையும் நான் சேர்த்து அந்த ஒரு பாகத்தையும் சேர்த்து 2 பாகத்தையும் நீங்களே வச்சுக்கிங்கன்னு சொல்லிட்டு ஒரு விடுதலை பத்திரம் வந்து உங்கள் அத்தை வந்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் கடைசி வரைக்கும் அது வந்து ஒத்துக்கவே இல்லை. இதுதான் முறை. என்னென்னா, ஒரு தாத்தா சொத்து இருக்குன்னா வாரிசுகள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்குள்ள ஒரு சமமாக பங்கிட்டு யாரோ ஒரு நபர் அடைய போகிறீங்கன்னா மீதி எல்லாரும் சேர்ந்து எழுதி கொடுக்கணும். அப்படி இல்லை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பாகத்தை விட்டுட்டு தான் உங்களுடைய பாகத்தை மட்டும்தான் நீங்கள் எழுதி வாங்கிக்கலாம். இந்த மயிலாடுதுறை, செம்பனார் கோவில், தரங்கம்பாடி இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு வங்கி கடன் வேணும் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா குறைந்த வட்டியில் வந்து வங்கி கடன் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் இடம் விற்பனை, இடம் வாங்கிறது சம்மந்தமாக ஏதாவது என்கொயரி வேணும்னாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதையும் சிறப்பாக செஞ்சிகிட்டு இருக்கோம். வணக்கம், நன்றி.